அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இந்த பொருளை இந்த 4 இடத்தில் வைத்தால் உங்களுக்கு ராஜயோக வாழ்வு உண்டாகும், கோடீஸ்வர யோகம் தேடி வரும். ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். கருங்காலி மாலை, ஸ்படிகமணி மாலை, அதே போல் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலை, துளசிமணி மாலை, சந்தன மாலை, தேவதாரு மாலை, இப்படி எல்லா ஜபமணி மாலைகளும் இருக்குது. அது மட்டுமல்லாது சர்வ சகல காரிய சித்தி யந்திரம், காரிய சித்தி அஞ்சனம், காரிய சித்தி தாயத்து, சகல பிரச்சனைகளுக்கும் உரிய வசிய அஞ்சனங்கள், தூபங்கள், மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்களும் செய்து கொடுக்கப்படும். நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முதல்ல என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இயல்பாகவே அதிக வாசனை மிகுந்தது. பச்சை கற்பூரத்தின் வாசனைக்கு பெரிய சக்தி இருக்குது. வீட்டில் சிலருக்கு நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் தான். பச்சை கற்பூரத்தின் வாசனையினாலும் அதன் மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தியானது வீட்டை விட்டு வெளியே போயிடும். அதனால் வீட்டில் எப்பவுமே மன நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்க பச்சை கற்பூரத்தை நீங்கள் முதல்ல வைக்க வேண்டிய இடம் நிலைவாசல். நிலைவாசலை வைக்கும்போது குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும், உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும். இரண்டாவது நீங்கள் வைக்க வேண்டிய இடம் பூஜை அறை. பூஜை அறையில் நீங்கள் வைக்கிறதுனால தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் வராமல் இருக்கும். மூன்றாவது நீங்கள் வைக்கக்கூடிய இடம் சமையலறையில் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் அல்லது அஞ்சரை பெட்டிக்கு பக்கத்தில். இதனால் தன தானிய விருத்தி உண்டாகும். 16 செல்வங்களும் தேடி வரும். ஆரோக்கியத்தில் குறைபாடு இல்லாமல் இருக்கும். நான்காவது படுக்கை அறை. படுக்கை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சிறிய கிண்ணத்தில் 4 துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்ல தூக்கமும் வரும். அது மட்டும் அல்லாது மன நிம்மதி கிடைக்கும். தெளிவான மனநிலையில் இருப்பீங்க. இது எல்லாம் உங்களுக்கு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு பணம் சேரும் யோகமும் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையை ராஜயோக வாழ்க்கையாக மாறும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.